வணக்கம் மக்களே. நாடிய பொருள் கைகூடும், ஞானமும் புகழும் உண்டாம் அப்படின்னு ராமரின் உடைய கீர்த்தியை பாடுபவருக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு கம்பர் சொல்றாரு. இன்னொரு இடத்துல ஹனுமன் சொல்வதாக கம்பர் சொல்கிறார். என்னன்னா, ராமா அப்படின்னு சொன்னா எல்லாமே மாறும் அப்படின்னு, ராமா என எல்லாம் மாறும். ஆமா, அதற்கான அந்த மாற்றத்தை தான் நாம் இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கிறோம். ஐநூறு ஆண்டுகளுக்கும் மேலான போராட்டம் முடிவுக்கு வந்திருக்கிறது. ராமர் என்ற குழந்தை ராம் லல்லா இன்றைக்கு அவருடைய வீடு திரும்பி இருக்கிறார் அப்படிங்கிறத பார்க்கிறோம். புருஷோத்தமனாக நாம் கொண்டாடும் ராமர் எதனால் புருஷோத்தமராக ஆகியிருக்கிறார் அப்படிங்கிற வினா இருக்கிறது. அதுக்கு என்னன்னா, அவர் வாழ்நாள் முழுவதும் எத்தனையோ துன்பங்களை பார்த்தார், எத்தனையோ இக்கட்டான நிலைமையை சந்திச்சாரு, எவ்வளவோ துன்பங்கள் அவருக்கு வந்தன. ஆனா எல்லா சூழ்நிலையிலும் அவர் ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் கை கொண்டிருந்தார். அது அவர் பின்பற்றிய அறம். அவர் தனக்கு எது அறம் என்று கருதினாரோ அதிலே நிலைத்து நின்றார். அதை விடவே இல்லை எந்த இடத்துலயும் அப்படிங்கிறது தான் அவருக்கான தனிச்சிறப்பு. அதனால்தான் அவர் புருஷோத்தமனாக இருக்கிறார். இன்றைக்கு புருஷோத்தமன் தன் வீடு வந்து சேர்ந்து விட்டார். இதுல என்னன்னா, நீங்க காலையில இருந்து பார்த்திருப்பீங்க, ராம்லல்லாவின் அந்த வடிவம் சிலாரூபமாக இறை அங்கே எழுந்தருளி இருக்கும் அந்த காட்சி ரொம்ப அற்புதமான ஒரு வடிவம். ஒரு ஒரு மந்தகாசமான சிரிப்போடு அந்த குழந்தை ராமர் வில்லேந்து நிற்கும் அந்த காட்சி கண்கொள்ளா காட்சியாக இருந்தது அப்படின்னு சொல்லணும். அதோடு கூட பிரதமரின் உரை அதுவும் ரொம்பவே முக்கியத்துவம் வாய்ந்தது. ராம அந்த பக்தனாக ராமாயணத்தினுடைய காட்சிகளை, ராமாயணத்தின் பாத்திரங்களை, அவர்களுடைய வாழ்வியலை பிரதமர் எந்த அளவுக்கு உள்வாங்கி இருக்கிறார் அப்படிங்கிறத தான் அவருடைய உரை காட்டியது. அதுல அவர் ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னார். என்னன்னா, இன்றைக்கு தொடங்கும் ராமராஜ்யம் ஆயிரம் ஆண்டுகளுக்கும் நீடித்து இனி வரப்போகும் காலங்கள்ல இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. உண்மைதாங்க, இன்றைக்கு ராமராஜ்யம் தொடங்கி இருக்கிறது. இந்த ராமராஜ்யம் எல்லாருக்கும் எல்லாமும் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய கோரிக்கையும் கூட. நம்முடைய பிரார்த்தனையாகவே ஸ்ரீராமர் கிட்ட நம்ம அதைத்தான் வைக்கிறோம். இந்த தேசம் மகோன்னதமாக இருக்க வேண்டும், தேசம் முதலில் என்ற சிந்தனை இந்த தேசத்திலே பிறந்த ஒவ்வொருவருக்கும் வர வேண்டும் அப்படிங்கிறது தான் நம்முடைய பிரார்த்தனையும் கூட. ஆஹ் இன்றைக்கு இந்த கொண்டாட்டங்களை முன்னெடுக்கும் போது வேற்றுமையில் ஒற்றுமை அப்படிங்கிறதுக்கு சரியான உதாரணம் என்ன அப்படின்னா இந்த நாளை தான் நாம் சொல்ல வேண்டும். எல்லாருடைய முகங்களிலும் மலர்ச்சி, தேசமே மலர்ந்து இருக்கிறது. எல்லாரும் ஒரே நேரத்துல ராமநாம ஜப்பம் செய்தது, அந்த வைப்ரேஷனை நீங்க எல்லாரும் உணர்ந்திருப்பீங்க. எனக்கும் அதே உணர்வு தான். இந்த ஒரு உணர்வு மயமான நாளில் உங்களோட பேசும்போது இன்னும் சில விஷயங்களையும் நம்ம சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். நேற்றைக்கு ஒரு விஷயத்த சொல்லியிருந்தேன். ராமர் என்பவர் எப்படி சகோதரத்துவத்தை கொண்டு வந்து இந்த மண்ணிலே நமக்கு கற்பித்தார் அப்படின்னு.
படகோட்டியாக இருந்த குகனையும் தன்னுடைய வேடுவனான குகன் அவனையும் தன்னுடைய சகோதரன் என்றார். பறவையை பார்த்து தன்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொண்டதாக சொன்னார். வானரர்களையும் பார்த்து தன்னுடைய சகோதரர் என்றார். ஒரு சத்ருவினுடைய குடும்பத்திலிருந்து வருகிறார் அடைக்கலமாக, அவரையும் தன்னுடைய சகோதரன் என்று ஏற்றார் அப்படின்னு சொன்னேன் இல்லையா. முரளிதர் அப்படின்னு ஒரு முகநூல் நண்பர், அவர் இன்றைக்கு ஒரு பதிவு போட்டிருக்காரு. என்னன்னா, இந்த மாதிரி உன்னோடும் ஐவரானோம் அறுவரானோம் எழுவரானோம்னு சொல்லிக்கிட்டே வந்தது மாதிரி இந்த கலியுகத்துல இப்போது ராமர் நரேந்திர மோடி அவர்களையும் தன்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொண்டு விட்டார் அப்படிங்கிறதாக அந்த பாடலை சற்றே மாற்றி அமைத்திருந்தார். ரொம்ப மனசுக்கு நெருக்கமானதாக அந்த வார்த்தை இருந்தது. உண்மைதான், அவர் ராமருக்கு நண்பராக இருக்காரா இல்ல சகோதரனாக இருக்கிறாரா அப்படின்னு எனக்கு சொல்ல தெரியல. அவரவர் மனப்பான்மைக்கேற்ப அது மாறிக்கிட்டே வருது. அதே நேரத்துல இன்றைக்கு என்னுடைய மனசுல தோன்றியது என்னன்னா, ராம பக்தர்களாக ஒரு பிரதமரும் அந்த மாநிலத்தின் முதல்வரும் நின்று இந்த விஷயங்களை செய்யும் பொழுதுதான் இந்த தேசத்தின் ஆன்மா இன்னும் எந்த அளவுக்கு உயிர்ப்போடு இருக்கிறது, நாம் இன்னும் எதையுமே விட்டுடல, நமக்கு எல்லாமே இருக்கிறது, மீண்டும் நாம் அந்த வேதகால மகோன்னதத்தை அடைய முடியும் அப்படிங்கிறத நான் திடமாக நம்ப தொடங்கி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லணும். இல்ல, பிரதமரினுடைய உரையாக இருந்தாலும் சரி, யோகி அவர்களுடைய அந்த செயல்பாடுகளாக இருந்தாலும் சரி, இந்த விஷயங்கள்ல எல்லாம் அயோத்தியில இன்றைக்கு ரொம்ப குறிப்பிட்ட நபர்களுக்கு மட்டுமே கோவில்ல அனுமதி இருக்கிறது. நாளை முதல் எல்லாருக்கும் அனுமதி கிடைக்கும். இப்போ இது இப்படி இருந்த போதிலும் நாடு முழுவதிலும் இருந்து அயோத்தியிலே குவிந்திருக்கிறார்கள் பக்தர்களும் அன்பர்களும் அப்படிங்கிற காட்சிகளை பார்க்கும்போது எப்படி சொல்லனா, ராம சேனை இன்னமும் இந்த மண்ணில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு எனக்கு தோணுச்சு. இந்த பக்தர்கள் எல்லாம் தங்களுடைய தேசத்தை அதன் மேன்மையை உயர்த்துவதற்காக ஸ்ரீராமரிடம் பிரார்த்தனை செய்து கொள்வார்கள் அப்படின்னு நம்புவோம். நானும் இந்த பிரார்த்தனையை தான் இன்றைக்கு முன்னெடுத்திருக்கிறேன். ஏன்னா தேசம் முதலில் என்று சிந்திக்கும் ஒரு தலைமுறை உருவாக வேண்டும் அப்படிங்கிறது. நீங்களும் இந்த பிரார்த்தனையை முன்னெடுக்க வேண்டும் என்று உங்களையும் கேட்டுக்கொள்கிறேன். நாளை சந்திப்போம். அதுவரை காத்திருங்கள், இணைந்திருங்கள் Magara Jothi யுடன். நன்றி, வணக்கம்.